ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கொத்தவரங்காய் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நல்ல எதிர்ப்பு சத்து உள்ளதுங்க. கழுவிட்டு இது மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இது வந்து கேஸுன்னு சொல்லுவாங்க, வாயுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பித்தங்கபம் அப்படின்னு அந்த இது இருக்குல்ல, அதில் வந்து வாயு சம்மந்தப்பட்டவங்களுக்கு என்ன கேஸாக போகும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் பண்ணாது. இது நல்லா எதிர்ப்பு சத்து உள்ளது. ஜுரம் அடிக்கும்போது இதை காய்ச்சி தண்ணியை வடித்து குடித்தோம்னா சீக்கிரத்தில் சரியாகுங்க. இது நல்ல எதிர்ப்பு சக்தியானது, சத்தானது வேறு. இதை தான் இன்றைக்கி பொரியல் பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன தேவை அப்படின்னா, ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் தாங்க எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். உரிக்கிறதுக்கு அலுப்பு போட்டுக்கிட்டு எல்லாம் பெரிய வெங்காயமாக செய்கிறோம். 2 மிளகா, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, கடுகு போட்டு தாளிச்சிக்க வேண்டியதான். வாங்க கிச்சன் போகலாம். ஒரு சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாம். இல்லை எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது பாருங்கள், எண்ணெய் கையில் விடுதுன்ட்டு இந்த பாருங்கள், இதில் ஒரு ஹோல் போட்டிருக்கேன் பாருங்கள். இதை வந்து கையில் பிசு பிசு எப்படி ஒரு அமுக்கு அமுக்குனா போதும் எண்ணெய் ஊற்றி. அது மாதிரி நீங்களும் செஞ்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து கிச்சன் டிப்ஸுங்க. பாருங்கள், அதில் ஒரு ஓட்டையை போட்டு அமுக்குனோம்னா வெளியில் வந்துடும். அப்படி காயட்டும். இல்லை கடுகு ஒரு அரை ஸ்பூனு, உளுந்து ஒரு 1/4 ஸ்பூனு, இது வெடிக்குது. இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா உரப்புக்காண்டி போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூனு கடலைப்பருப்பு, டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காண்டி போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம நறுக்கி வச்ச கொத்தவரங்காயை போட்டுக்கலாம். இது நல்லா சத்தானதுங்க. நம்மளுக்கு இதெல்லாம் தெரியலை அதோட அருமையெல்லாம். நானும் சின்ன பிள்ளையில அதெல்லாம் சாப்பிட கூட மாட்டேன், இப்போ தான் தெரியும்.
ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம். இப்போ இது முழுகிற வரையும் தண்ணி விட்டுக்கலாம். இந்த பொரியல் நல்லாயிருக்கும். இதில் கூட்டு செய்யலாங்க, கிரேவி செய்யலாம். ஒன்று ஒன்று அப்புறம் போடுவோம். இதில் இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு அரை உப்பு போட்டால் போதும், முழு உப்பு போடக்கூடாது. இது வந்து தாங்காது, இந்த காய் வந்து தாங்காது. கொதிச்சிட்ருக்கு பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. சிலவு அவிச்சியெல்லாம் இருப்பாங்க, அதெல்லாம் தேவையில்லைங்க. வேக வச்சாவே வந்து இது போயிடும், சத்து போயிடும், அதெல்லாம் அதில் போயிடும். வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது கொஞ்சம் சுண்டட்டும். சுண்டதுக்கப்புறம் தான் தேங்காய் பூ போட்டால் நல்லாயிருக்கும். தண்ணி சுண்டிருச்சு. எங்கிட்ட அடுப்பு சரியில்லைங்க, அது செட் ஆகாது, நிற்காது. நம்ம கையில் வந்து பிடிச்சிக்கிட்டா தான். இங்கே பாருங்கள், நம்ம சுற்றினா அது பாட்டுக்கு சுற்றுது. இந்த ஸ்டேஜில் தேங்காய் பூ போட்டுக்க வேண்டியதுதான். பாருங்க, அடுப்பு சுற்றுது பாருங்க. நம்ம கையில் பிடிச்சிக்கிட்டா தான். இது மொபைல் பிடிக்க ஆள் இல்லை. அவ்வளோதாங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பச்சை வாசம் போகட்டும் தேங்காய் பூ, இல்லாட்டி சலிச்சு போயிடும். இதே வந்து வீட்டுக்கு மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்து இது மாதிரி போட்டுக்கோங்க, தேங்காய் பூ போட்டு. ஸ்கூலுக்கு கொடுத்துறாந்தா தேங்காய் பூவை வந்து ஸ்கிப் பண்ணிக்க வேண்டியதான். ஆமாம், லஞ்சுக்கு வந்து தேங்காய் பூ வந்து சூட்டோடு தான் நம்ம செஞ்சு கொடுத்து விடுவோம். அது வந்து சலிச்சு போயிடும், கெட்டு போயிடும். அதனால் வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து இது மாதிரி செஞ்சுக்கோங்க. பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்துறதுக்கு வந்து தேங்காய் பூ போட வேண்டாம்.
வெளியாகியுள்ளது. போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் ஜாமீன் பெற்றுள்ள ஜாஃபர் சாதிக் அமலாக்கத்துறை தொடுத்துள்ள சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் இன்னும் ஜாமீனில் வராததால் திகார் சிறையில் தொடர்ந்து அடைக்கப்பட்டுள்ளார்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், கொத்தரங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க.
அவர் மீது வழக்கு பதிவு செய்து சென்னை அமலாக்கத்துறை திகாரிலிருந்து சென்னை அழைத்து வந்தால் விசாரணைக்கு உத்தரவாதம் அளிக்குமாறு அமலாக்கத்துறை கோரியுள்ளதாக கூறப்படுகிறது.
வாங்க சாப்பிட்லாம். ஈஸியான கொத்தரங்காய் பொரியல் ரெடி.